நவகிரகங்களால் நமக்கு என்னென்ன கர்மா பலன் பெண்களுக்கு முக்கியமாக ஏற்படுறது. ஆண்கள் சில விஷயங்கள்லாம் சமாளிச்சிடுறாங்க. பெண்கள் இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ சிங்கிள் பேரண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ சிங்கிள் பேரண்ட்டை நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம், எத்தனை பேர் தனிமையில் கஷ்டப்படுறாங்க. நவகிரகங்கள் தான் நமக்கு கர்மா பலனை கொடுக்குது. அது எப்படி நமக்கு கொடுக்குது? ஏன் பெண்கள் கஷ்டப்படணும்? எதனால கஷ்டப்படணும்? இதை தான் நீங்கள் இந்த மேஷ ராசிக்கு இப்போ தெரிஞ்சு அவங்களால ஒரு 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 சந்தோஷம் இருக்காது, அந்த மாதிரி இருப்பாங்க. புதன் எப்படி இருக்கும்? பிள்ளை, கல்வி, சகோதர பிணக்கு, இதெல்லாம் புதனால ஏற்படுறது. ஒரு நாள் நல்லா இருந்தோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. கேது வந்து பார்த்தீங்கன்னா தனிமை உணர்வு மற்றும் உடல் சோர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிதான் நவகிரகங்கள் பெண்களுக்கு செய்யக்கூடிய கர்மா பலன். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் ப வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத மூணு கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, மேஷ ராசிக்கான பதிவுலேருந்து ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு, முழுக்க பெண்களுக்கான விஷயங்கள் மட்டுமே இதில் பதிவு செய்யப்படுகிறது. உங்களுக்கு சகோதரிகள் அனைவரும் இதை பார்த்து இதற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். மேஷ ராசி சகோதரிகளே, உங்களுக்கான பலன்கள், அதாவது நம்ம ராசியில் நம்ம பிறந்திருக்கோம். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசி வரையில பிறந்த என்னுடைய சகோதரிகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். நவகிரகங்களால் நமக்கு என்னென்ன கர்மா பலன் பெண்களுக்கு முக்கியமாக ஏற்படுறது. ஆண்கள் சில விஷயங்கள்லாம் சமாளிச்சிடுறாங்க. பெண்கள் இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ சிங்கிள் பேரண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ சிங்கிள் பேரண்ட்டை நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். எத்தனை பேர் தனிமையில் கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து அதெல்லாம் அதனால் பழைய பிரச்சனைகள்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள்லாம் சந்திச்சு ஒரு கல்யாணம் பண்ணி ரெண்டு கல்யாணம் பண்ணி அவங்களால வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இன்றைக்கும் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுண்டு இன்றைக்கும் மற்றவர் ஒரு சொல்லுக்கு ஆளாகக்கூடாதுன்னு இன்னைக்கு தனியாக யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் வாழக்கூடிய சகோதரிகள் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. உலகெங்கும் வாழக்கூடிய என்னுடைய சகோதரிகள் அப்படின்னு தான் அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய நம்மளை சார்ந்த நவகிரகங்கள் நமக்கு எப்படி கர்மா பலனை கொடுக்குது, இது மிக முக்கியமான ஒரு விஷயம். நவகிரகங்கள் தான் நமக்கு கர்மா பலனை கொடுக்குது. அது எப்படி நமக்கு கொடுக்குது, ஏன் பெண்கள் கஷ்டப்படணும், எதனால கஷ்டப்படணும், இதை தான் நீங்கள் இந்த மேஷ ராசிக்கு இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது பொதுவாகவே வந்து மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல் சக்தி தைரியம் தருவார். ஆனால் கர்மம் கெட்டால் திருமண சண்டை, மாங்கல்யத்தில் சிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் எப்படி இருப்பார்னு கேட்டீங்கன்னா குடும்ப பொறுப்பு, வேலை தாமதம், மன அழுத்தத்தை அதிகம் தரக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். அதுலேயே இந்த சூரிய பகவான் எப்படி இருப்பார்னா கணவர் மாமியார் உறவில் சிக்கல்கள் எப்போதுமே இவங்களுக்கு இருக்கும், மாற்றமே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க பெண்களே, எனது சகோதரிகளே யோசிச்சு பாருங்க, இது கண்டிப்பா உண்டு. ஸோ இவங்களாலெல்லாம் உண்டு. ஸோ சந்திரனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுது, உணர்ச்சி, சோர்வு, மாதவிடாய் பிரச்சனைகள், இது எல்லாமே வருது. சில பேருக்கு வயிறு ஓவர், அதாவது அடி வயிறு வலிக்கும், ஃப்ளோ அதிகமாக இருக்கும், வலிக்கும், டென்ஷனாக இருப்பாங்க. அவங்களால ஒரு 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 சந்தோஷம் இருக்காது, அந்த மாதிரி இருப்பாங்க. புதன் எப்படி இருக்கும், பிள்ளை கல்வி, சகோதர பிணக்கு, இதெல்லாம் புதனால ஏற்படுறது. அதே போல குருவால என்ன ஏற்படுறது, பிள்ளை பாக்கியம், ஆனால் கர்மம் கெட்டால் தாமதம் அப்படின்னு சொல்றது குரு. சுக்கிரன் வந்து காதல் அழகு தருவார், ஆனால் மாங்கல்ய சோதனையை தரக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு மாங்கல்ய சோதனை அதிகமாக இருக்கும். கணவர் சீக்கிரமா இறந்துருவாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வாங்கிட்டு கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தையோட தனியாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதே போல ராகு வந்து பார்த்தீங்கன்னா சமூக அவமானத்தை தரக்கூடியவராக இருப்பார். சமூகத்தில் ஏதாவது ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துட்றது, இவ்வளோ நாள் நல்லா இருந்தோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி.
கேது வந்து பார்த்தீங்கன்னா தனிமை உணர்வு மற்றும் உடல் சோர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிதான் நவகிரகங்கள் பெண்களுக்கு செய்யக்கூடிய கர்மா பலன் இப்படிதான் இருக்கும். இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை. பெண்களுக்கு வந்து ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன்ஸ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜென்ரலாக சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருமண பந்தத்தில் சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். வேலை, குடும்பம் சமநிலை கடினம். மாணவிகளுக்கு கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கும். தொழிலில் பெண்கள் தொழில் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எத்தனை பெண்கள் இன்னைக்கு சொந்தமாக சொந்த காலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் தாமதம் ஏற்படும். உங்களை பார்த்து நாலு பேர் பொறாமப்படுவாங்க. ஒவ்வொரு எவ்வளவோ பிஸ்னஸ் இருக்குது, எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் ராப்பகலாக கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. எத்தனை பேரை வச்சு வேலை வாங்குறது, ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியில் எடுத்துன்னு போய் அதை விற்று அதை செஞ்சு எத்தனை பேர் அந்த தொழிலில் இருந்து கஷ்டப்படுறவங்க, டைலரிங்கில் இருந்து கஷ்டப்படுறவங்க, ஒரு உணவு கூடம் வைத்திருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி எத்தனை கஷ்டங்கள் இருக்கும். இது எல்லாமே இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அப்படி இந்த கிரகங்களால் வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல்கள், மன வருத்தங்கள், மன சூழ்நிலைகள். இவங்களுக்கு வேலை பாதிப்பு நிறையா வரும், தொழில் பாதிப்பு நிறையா இருக்கும், வேலையில் நிறைய சிக்கல் இருக்கும், பணி சுமை அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும் பெண்களுக்கு. நான் சொல்லுவது முழுக்க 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 பெண்களுக்கான மட்டுமே. அப்படி இருக்கக்கூடியதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம்னு எடுத்துனோடனே வாக்குவாதம், சிறு சிறு வாக்குவாதம், மன கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். சில பேருக்கு ஈஸியாக இந்த சில மேஷராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது வாழ்க்கையில், தனக்கான ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்காது. மற்றவங்க மற்றவங்களுக்கான வாழ்ந்த வாழ்க்கை தான் நிறையா இருக்கும், சாக்ரிஃபைஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் அதே போல தான் நல்லா படிப்பாங்க, கான்சன்ட்ரேஷன் மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும். சொத்து தொடர்பான விஷயங்கள்ல பெண்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை தரும் சில நேரத்தில். சார் இப்போ உனக்கு தான்ப்பா, உனக்கு தான் வாங்கியிருக்கேன், உனக்கு தான் வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. கடைசியில் அந்த இடத்துல ஜீரோவாக இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும், கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்லலாம் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். விட்டுட்டு போயிடுவாங்க, ஏமாத்திடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை இந்த பெண் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இந்த அவமானம் கண்டிப்பாக வரும். சில நேரத்தில் பண பிரச்சனைகள் அதிகமாகி பணம் பணம் ஒரு இடத்துல நம்பி கொடுத்து அது திரும்ப நம்மளுக்கு கிடைக்காம இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குறித்த நேரத்தில் குறித்த வழிபாடுகள் செய்யலை அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு என்றைக்குமே கஷ்டம். உங்களுடைய கர்மா பலன் குறையணுமா? உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள். மேஷ ராசி, நான் மேஷ ராசியில் பிறந்த பெண், எனக்கு கல்யாணம் ஆகிடுத்து, எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், நான் எனக்கு ஏஜ் ஆகிடுத்து, எனக்கு உடல்நிலை பாதிப்பு இருக்குது, நான் ஒரு பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் இது. பெண்களை நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய கர்மா பலன், உங்களுடைய நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய கர்மா பலன் சில விஷயங்கள் உங்களுக்கு குறையணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது, சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி நீங்கள் திருவிடைமருதூர் போயிட்டு வாங்க. திருவிடைமருதூர் ரொம்ப விசேஷமான ஆலயம். அந்த கோவிலுக்கும் சட்டநாதர் ஆலயத்திற்கும் கண்டிப்பாக நீங்கள் போய் பூஜை பண்ணிட்டு வரணும். முடிந்தால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும். குலதெய்வத்துக்கு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்துக்கு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும்.
இருபத்தி இருபத்தி ஏழு தீபத்தில் ஒரு தீபம் கூட குறையக்கூடாது. ஒரு சுற்றுக்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சுற்றுக்கு ஒரு தீபம் ஏற்றணும். அதுபோல் இருபத்தி ஏழு சுற்றுக்கு இருபத்தி ஏழு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி பொங்கல் வைத்து உங்களுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சில விஷயங்கள், உங்களுடைய சில சக்ஸஸ் எல்லாமே வாழ்க்கையில் வரும். இன்றைக்கி உங்களை சுற்றி நிறையா சூழ்ச்சிகள் இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி நிறையா பிணக்குகள் நிறையா இருக்குது. இன்றைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. நிம்மதியாக இல்லை, சந்தோஷம் இல்லை, இன்றைக்கும் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. வாடகை பணம் கொடுக்க முடியல. சில நேரத்தில் சில இக்கட்டான யாரோட உதவியும் இல்லாமல் குழந்தை சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை எண்ணங்கள் தோன்றுகிறது சில நேரத்தில். இந்த மாதிரிலாம் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டும். சகோதரிகள் என்றைக்குமே மனத்தை ம மனதை தளர விடாமல் மன வைராகியத்தோடு மேற்கொண்டு உங்கள் சோதனைகள் சாதனைகளாக மாற வேண்டும். அப்படி மாறினால் உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை பண்ணுங்க. நவகிரகங்களால் ஏற்படும் கர்மா பலன் உங்களை விட்டு நிச்சயம் உங்களுக்கு குறையும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.